Face Mask கம்மி யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுக பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா வேலுமணியை காலி பண்ணிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தாங்க. எப்படி ஓபிஎஸ்ஸை பார்த்தீங்கன்னா கட்சியை விட்டு நீக்கணுமோ அதே மாதிரி வேலுமணியை பார்த்தீங்கன்னா படிப்படியாக அவங்களோட ஆதரவாளரை வந்து காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேலுமணியை வந்து கட்சி விட்டு நீக்கிடலாம்ன்ற ஒரு எண்ணத்தில் இருந்தார். அதை தான் ஓபிஎஸும் பண்ணியிருந்தார். ஓபிஎஸ் அவரோட சகோதரராக ஓ ராஜாவெல்லாம் பார்த்தீங்கன்னா நீக்கியிருந்தார். ஸோ படிப்படியாக பார்த்தீங்கன்னா அவரோட ஆட்களை எடப்பாடி பழனிசாமி ஆதரவாளரை பார்த்தீங்கன்னா பதவியில் உட்கார வச்சார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா அந்த நிலை ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு முன்னெச்சரிக்கையாக பார்த்தீங்கன்னா வேலுமணியும் வந்து கொஞ்சம் உஷாரில் நிலை இருக்கதா சொல்கிறாங்க. ஸோ ஓபிஎஸ், வேலுமணி, சசிகலா, செங்கோட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரகசிய மீட்டிங் போட்டிருக்காங்க. எப்படி பார்த்தீங்கன்னா அந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் வந்து பதவிகள் காலாவதியாச்சோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட பொதுச் செயலாளர் பதவியை காலி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா பொதுக்குழு கூட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. டெல்லி கண் அசைவு அப்படியே சாத்தியமாச்சுன்னா கண்டிப்பாக அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இது கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கும் வேலுமணிக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு புகைச்சல் இருக்கு. உட்கட்சி மோதல் பார்த்தீங்கன்னா வலு அடைஞ்சிட்டே வருதுன்றாங்க. இந்த மோதனால பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து எடப்பாடி பழனிசாமி கொங்கு மாநிலத்தில் நிறைய முன்னாள் நிர்வாகிகள், அதாவது முன்னாள் எம்எல்ஏக்கள், இப்போ இருக்க எம்எல்ஏக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு தான் ஆதரவாக செயல்பட்டு இருக்கதா சொன்னாங்க. ஏன்னா வந்து எடப்பாடி பழனிசாமியோட டெல்லியோட ரொம்ப நெருக்கமாக இருக்குது வேலுமணி, அது நம்மளால தெரி நல்லாவே தெரியும். ஸோ வேலுமணிக்கு பார்த்தீங்கன்னா டெல்லி ஆதரவு கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பாக வந்து கட்சியை வந்து மும்முரமாக கைப்பற்றத்துக்கு வந்து முயற்சி எடுப்பார்னு சொல்றாங்க. ஏன்னா ஓபிஎஸ் வெளிப்படையாக தூது விட்டார், எல்லாருமே மனக்கசப்பை மறந்துட்டு இந்த கட்சி காட்டி என்ன தியாகம் வேணா பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் கூட ஏற்கிறதுக்கு நான் ஏற்றுக்கிறேன்ற அந்த அளவுக்கு போயிட்டாரு. ஆனாலும் எடப்பாடி பழனிசாமி இறங்கி வரல. பட் இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்து இறங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ பொதுக்குழு கூட்டத்துக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. பட் இது கூடிய விரைவில் நடக்குன்றாங்க. இப்போ ஓபிஎஸ்ஸை விட்டு பார்த்தீங்கன்னா ஜேசிடி பிரபாகரன், புகழேந்தி எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விலகி நின்று அஞ்சாவது அணி மாதிரி வந்து ஃபார்ம் பண்ணியிருந்தாலுமே அவங்க வந்து ஓ எடப்பாடி பழனிசாமி பக்கம் கிட்டத்தட்ட சாஞ்சிட்டாங்கன்ற மாதிரி வந்து பேசிக்கிறாங்க. பட் சாயறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஜேசிடி பிரபாகரன் அவரோட மகனை பார்த்தீங்கன்னா மத்திய சென்னையில் வேட்பாளராக வந்து ஒரு சீட்டு கொடுக்க கேட்டிருக்காரு ஓபிஎஸ்ட ஜேசிடி பிரபாகரன். ஆனால் அவர் வந்து ஓபிஎஸ் வந்து மறுத்துட்டதா சொல்கிறாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ஜேசிடி பிரபாகரனுக்கும் ஓபிஎஸும் ஒரு மனஸ்தாபம் வந்து அப்படியே பிரிஞ்சதாக சொல்கிறாங்க. அதே மாதிரி புகழேந்தி ஒரு விஷயம் சொல்கிறாரு, பாஜக பக்கம் அவர் போயிட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி. ஆனால் ஓபிஎஸ் என்னைக்கு எந்த இடத்துலையும் சொல்லலை, அதிமுக மீட்கிறது தான் என்னோட வேலைன்னு சொல்லிட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மிகப்பெரிய லெவலில் வந்து ஒரு அணி ஃபார்ம் ஆயிடுச்சுன்னு தெளிவாக தெரியுது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் ஜி ஸ்டுடியோ.